திண்டுக்கல்லில் மத்திய தொழிற்சங்கங்கள், ஐக்கிய விவசாயிகள் முன்னணி ஆகியவை இணைந்து மக்கள் விரோத ஒன்றிய மோடி அரசின் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், இந்தியாவை பாதுகாப்போம் என வலியுறுத்தி தேசம் தழுவிய வேலை நிறுத்த மறியல் போராட்டம் நடைபெற்றது. பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவான தொழிலாளர் நல சட்ட தொகுப்புகள் நான்கினையும் கைவிட வேண்டும், மின்சார சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயமாக்க கூடாது, நூறு நாள் வேலை உறுதி திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகப்படுத்த வேண்டும், விவசாய விளைபொருட்களுக்கு எம். எஸ். சுவாமிநாதன் குழு பரிந்துரையின் அடிப்படையில் உற்பத்தி செலவுடன் ஐம்பது சதவீதம் சேர்த்து குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும், புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்த மறியல் போராட்டம் நடைபெற்றது. இப்போராட்டம் திண்டுக்கல்லில் மணிக்கூண்டு அருகே துவங்கி பெரியார் சிலை வரை ஊர்வலம் சென்று மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் போராட்டத்தில் பெண் அரசு ஊழியர்கள் உட்பட சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.